இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 104:1 நாம் வாசிக்கின்ற போது, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் தேவனாகிய கர்த்தாவே நீர் மிகவும் பெரியவர், மகிமையையும் மகத்துவத்தையும் அணிந்து கொண்டிருக்கிறீர், ஒளியை வஸ்திரமாய் தரித்திருக்கிறீர், மேலே இருந்து நீர் மழையை பெய்ய பண்ணுகிறீர், தூதர்களை காற்றுகளாகவும் உம்முடைய ஊழியக்காரர்களை அக்கினி ஜுவாலையாகவும் மாற்றுகிறீர், மலைகளின் நடுவே நீர் ஊற்றுக்களை உண்டு பண்ணி இருக்கிறீர், அவைகள் மலைகளில் இருந்து பள்ளத்தாக்கிலே ஓடுகின்றன. அது மாத்திரமல்ல, நீர் மிருகங்களுக்கு புல்லையும் மனுஷருக்கு ஆகாரத்தையும் முளைப்பிக்கிறீர், பால சிங்கத்திற்கும் நீர் இரையை கொடுக்கிறீர், பகலையும் இரவையும் உண்டாக்கி பகலிலே மனுஷன் பண்ணையிலே வேலை செய்து மாலையிலே வீடு திரும்பும்படியான கிருபையை உண்டாக்கியிருக்கிறீர், இரவிலே அவன் இளைப்பாறும்படியான அனுகூலங்களை கொடுத்திருக்கிறீர், பகலிலே ஆள சூரியனையும் இரவிலே ஆள சந்திரனையும் நட்சத்திரங்களையும் படைத்திருக்கிறீர், வான மண்டலத்திலே எண்ணிராத கோள்களை நீர் படைத்திருக்கிறீர். எல்லாம் உம்முடைய கரத்தின் கிரியைகள். கர்த்தாவே, உமது கிரியைகள் எவ்வளவு திரளாய் இருக்கிறது என்று சொல்லி கர்த்தருடைய படைப்புகளை, கர்த்தருடைய கிரியைகளை கண்டு சங்கீதக்காரன் சொல்லுகிறார், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் தேவனாகிய கர்த்தாவே நீர் மிகவும் பெரியவர் என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நான் ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு முன்பதாக காத்திருக்கின்ற பொழுது கர்த்தருடைய படைப்புகளை நாம் எண்ணி பார்த்து எவ்வளவு அழகாக எவ்வளவு நேர்த்தியாக படைத்திருக்கிறார், எப்படி மனுஷர்களுக்கு அனுகூலங்களை உண்டாக்கி இருக்கிறார், எப்படி மிருக ஜீவன்கள் வாழும்படியாய் காடுகளை ஏற்படுத்தியிருக்கிறார், மலைகளிலிருந்து நீர்வீழ்ச்சிகளை உண்டு பண்ணுகிறார், பள்ளத்தாக்குகள் நிறையும்படியான காரியங்களை செய்கிறார், சமுத்திரம் கடவாதிருக்கிற எல்லையை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி நாம் விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தருக்கு மகிமையும் கனத்தையும் செலுத்துகிறவர்களாக, கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலிகளை நன்றி பலிகளை செலுத்துகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை குறித்து இந்த சங்கீதம் 104 நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எல்லாம் கர்த்தராலே ஆயிற்று. வேதம் சொல்லுகிறது, 6 நாட்கள் அவர் வானத்தின் மேலே பூமியின் கீழே உள்ள எல்லாவற்றையும் அவர் படைத்தார். அவைகளை மனிதன் ஆண்டு கொள்ளும்படியாய் சொன்னார் என்பதை நாம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 1, 2, 3 அதிகாரங்களிலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். எனவே விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தர் எவ்வளவு பெரியவர், கர்த்தர் மகத்துவங்களை அணிந்து கொண்டிருக்கிறார், கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் நன்றாய் உருவாக்கி இருக்கிறார் என்று சொல்லி அவருடைய கரத்தின் கிரியைகளை குறித்து நாம் ஆனந்த சத்தமிட்டு கர்த்தருக்கு நன்றி பலிகளை செலுத்த வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. ஒவ்வொரு நாளும் விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தர் செய்த திரளான கிரியைகளை பார்த்து நாம் ஆண்டவருக்கு நன்றி பலிகளை ஏறெடுப்போம், ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுப்போம். துதிகளுக்குள் வாசம் பண்ணுகிற தேவரீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்ற வார்த்தையின்படியே நீங்கள் ஆண்டவருடைய மகத்துவங்களை சொல்லி சொல்லி துதிக்கின்ற பொழுது அவர் உங்களுக்குள்ளே வாசமாய் இருக்கிறார், உங்களை ஆண்டு கொள்கிறார், உங்களை நன்றாய் நடத்துகிறார், உங்களை எடுத்து பயன்படுத்துகிறார். நீங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமான பாத்திரமாய் காணப்படுவீர்கள். ஆண்டவர் அப்படிப்பட்ட அனுகூலத்தையும் சகாயத்தையும் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.